பொதுவாக ரத்தத்தில் கலந்தது சினிமான்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டோம்னா, அந்த சினிமாவுடைய பேர், படம் பேர் சொன்னாலும் நம்மளுக்கு ஆர்டிஸ்டோட பேர் ஞாபகம் வந்துடும். ஒரு அந்த ஆர்டிஸ்ட் நடித்த கதாபாத்திரத்தோட பேர் சொன்னாலுமே அந்த ஆர்டிஸ்டோட பேர் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட படங்கள் வந்து ரொம்பவுமே ஒரு அருமையான மனசில் பதிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பதிஞ்ச ஒரு மனசில் ஒரு அருமையான படம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா சீவலப்பேரி பாண்டி. அந்த பேரை கேட்டோன்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெப்போலியன் சார் ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பார். அந்த படத்தை ஒவ்வொரு டயலாகும் வந்து நிறைய பேர் இன்னும் கூட மைண்டில் ஓடிட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த சீவலப்பேரி பாண்டிங்கிற அந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு இடத்துல வந்து நிஜமாலுமே நடந்தது. திருநெல்வேலியில், திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே நடந்த ஒரு சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீவலப்பேரி பாண்டிங்கக்கூடிய படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வசூல் சாதனை புரிஞ்சிச்சு. இன்றைக்கி வரைக்குமே நெப்போலியன் சார் அவர்கள் நடித்த படங்களே ரொம்ப முக்கியமான ஒரு வசூல் சாதனை உள்ள ஒரு படங்கள். எல்லாருக்குமே வந்து ஒரு பேர் சொன்னோன்னே ஒரு 100 படம் ஞாபகம் வரும்னா அதில் இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான படம். ஓகேங்களா? அந்த நிஜ சம்பவத்துக்குள்ள நம்ம போகலாம் வாங்க. சீவலப்பேரிங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீவலப்பேரிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பாண்டி, அதாவது சீவலப்பேரிய பாண்டின்னு சொல்லக்கூடிய அந்த பாண்டிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தம்பி அவரோட அண்ணன் மலையாண்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் தான் இருந்திருக்கிறாங்க. இந்த பாண்டிக்கு சொந்தமான இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் கிராமத்தையே வந்து பார்த்தீங்கன்னா சந்தை அப்படிங்கிறத இவங்க நிலத்துல தான் நடந்துகிட்டு இருந்திருக்குது. இவங்க கேட்டு காசு வசூல் பண்ணுற மாதிரி அவங்க வந்து குத்தகை விட்டு சந்தை நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்டெல்லாம் கொஞ்சம் கேட்டு காசு மாதிரி வசூல் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. ஒரு அரசியல் பின்புலம், அரசியல் பின்னணி கொண்ட ஒரு நபர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேரை சொல்லி ஒரு சிலர் ஒரு சில தவறுகள்லாம் செஞ்சு இருந்திருக்கிறாங்க. நான் அவரோட ஆள் தெரியுமா, நான் இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு இந்த விஷயங்கள் தெரிஞ்சோடனே என்ன இருக்குது, மலையாண்டி என்ன பண்ணிக்கிறார், ஒரு சம்பவத்துல இருந்து என்ன பண்ணிக்கிறார், உள்ளாடி புகுந்து அடிச்சு நவுத்திருக்கிறாரு அவங்க ஆளுங்களை. உடனே இந்த விஷயம் வந்து சுப்பிரமணிய காதுக்கு போன உடனே அந்த தலைவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊர் உள்ளூர் நிர்வாகி தலைவர் என்ன பண்ணுறாரு, உடனே மலையாண்டியை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பேசுகிறாரு. ஓகே, இவனும் ஓரளவுக்கு வசதி உள்ள ஆளாக தான் இருக்கிறான், ஓகே இவனை ஏன் நம்ம பகைச்சிக்கிட்டு இவனை நம்மளுக்கு அடியாள வச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி அந்த ஆள்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஆளை வந்து தனக்கு அடியாளாக சேரும்போது ஒரு கோரிக்கை விடுறாரு. அடியாளாவான்னு சொல்லாமல் நீ என் கூடயே பக்கபலமாருன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறாரு. ஸோ மலையாண்டிக்கு அதில் ஒரு விருப்பம் இருந்தனால ஓகே நம்ம சண்டை சச்சரவுல அவரும் ஒரு காம்ப்ரமைஸாக கூப்பிட்றாருன்னு சொல்லி இவரும் போய் சேர்ந்துக்கிட்டாரு. இது காலங்கள் போகுது. போயிட்டு இருக்கும்போது பாண்டிக்கு சொந்தமான நிலத்துல தான் நம்ம சந்தை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா. அந்த சந்தையில் நடக்கும்போது தலைவருடைய ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, ஆடு வியாபாரத்துக்கு கொண்டு வந்தவங்க ஆட்டோட எடையை அதிகமாக காமிச்சு காசு நிறையா சம்பாதிக்கிறதுக்கோசரம் ஆட்டை வலுக்கட்டாயமாக தண்ணி குடிக்க வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்து ஒரு சிலர் போய் மலையாண்டி கிட்ட நியாயம் சொல்லவும், நம்ம மலையாண்டி என்ன பண்ணுறாரு, போய் இந்த மாதிரி அவங்க ஆளுங்க அடிச்சு நவுத்தி விட்றாரு, அடிச்சு துரத்தி விட்றாரு சந்தையை விட்டு. இது வந்து பெரிய அவமானமாக போயிடுச்சு அந்த ஆளுங்களுக்கு. உடனே மலையாண்டி எங்களை அடிச்சு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர்கிட்ட சுப்பிரமணியங்கிறவர்கிட்ட போயிட்டு 1க்கு 2 வத்தி கேட்குறாங்க. நீங்கள் தலைவரா அவன் தலைவரான்னு தெரியல, உங்கள் பேரை சொல்லி எல்லாம் மரியாதை கொடுத்தது போக இனிமேல் மலையாண்டியால் தான் நீங்கள் பெரிய ஆளுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அவனை விடக்கூடாது, கொன்று புடணும் அப்படி இப்படின்னு சொல்லி சதி பண்ணி 1க்கு 2 போட்டு கொடுத்து அவரை கொலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க.
அந்த சீவலப்பேரி கிராமத்தில் சுடலமாட சாமி கோயில் ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயில். அந்த கோயில் திருவிழாவுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தலைவருடைய பொண்டாட்டி வந்து பாம்பு கடிச்சிருச்சு, நீ ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போ, உன்னை உடனே வர சொன்னார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு மலையாண்டியை தனிப்பட்ட முறையில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது மர்மமான முறையில் வந்து கொலை செய்யப்படுகிறார் பாண்டியோடைய அண்ணன் மலையாண்டி. இந்த விஷயம் உடனே மலையாண்டி செத்து போயிட்டாருன்னு பாண்டி தெரிஞ்சுன்னா பாண்டி ஒடியாறாரு. பாண்டி ஒடியாற மாதிரியே பாண்டியோட அண்ணனை கூலிப்படையை வச்சு கொலை பண்ண அந்த தலைவரும் ஒடியாறாரு. எனக்கு ஆவாதவன் எவனோ என் வலது கையாக இருந்த பாண்டியோடைய அண்ணனை கொலை பண்ணி என்னை வந்து பழி வாங்கிட்டானுங்க, இந்த கொலையில் வந்து எவன் செஞ்சிருந்தாலும் சரி அவனை நான் விடமாட்டேன், நான் அவனை பழி வாங்குவேன்னு சொல்லி அந்த இடத்துல சபதம் எடுக்கிற மாதிரி போலியே ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி விட்டுறாரு. இதை பார்த்த உடனே எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஓகே இவர் அந்த கொலையை பண்ணலையாட்டிருக்கு, இவர் வந்து நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு அந்த தலைவர் சுப்பிரமணி, பாண்டி உங்கள் அண்ணன் இருந்த இடத்த நீ தான் எனக்கு இருக்கணும், உங்கள் அண்ணன் எனக்கு ஒரு வலது கையாக இருந்தானா நீ எனக்கு வலது கையாக இருக்கணும், நீ தான் எனக்கு நம்பிக்கை தும்பிக்கை எல்லாமே நீ தான், நீ வந்து உங்கள் அண்ணன் இடத்த நீ தான் ஃபில் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே இவரும் வந்து சரின்னு சொல்லி வந்துடுறாரு. ஓகே இவர் நல்லா இருக்கிறாருன்ட்டு. எப்படி ஒரு உண்மையை ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அண்ணனுடைய மரணத்துக்கு காரணம் இந்த தலைவர் தான் தெரிஞ்ச உடனே சீவலப்பேரி பாண்டி ஒரு முடிவுக்கு வராரு. தன்னுடைய சொந்தக்காரங்க, தன்னுடைய நண்பர்கள் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு முடிவு பண்ண ஒரு கான்வர்சேஷன் நடத்துறாரு. இந்த மாதிரி எப்படி எங்கள் அண்ணனை இந்த தலைவரை சதி பண்ணி கொலை பண்ணானோ அதே மாதிரி நானும் அவனை முடிச்சு கட்டலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நீங்களாம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. அப்படி ஒரு முடிவு பண்ணோடனே அவருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. யார் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு உள்ளூர் நிர்வாகிகள் உட்பட அவர் கூட இருந்த ஆளுங்களை தவிர நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. அப்படி அவங்க உதவி பண்ண உடனே கொலை பண்ணுறாங்க. யார்? அந்த தலைவரை சீவலப்பேரி பாண்டி அவர்கள். கொலை பண்ண உடனே அவர் ஊர்லேயே பெரிய ஆள், அவர் கொலை பண்ண வாட்டி அந்த ஊரில் அவர் இருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்த உடனே அந்த ஊரை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்துட்டு கொடைக்கானல் பக்கம் போய் விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் ஊருக்குள்ளாடி போந்து அந்த தலைவருக்கு சொந்தமான இடத்துல இருந்தக்கூடிய நகை பணம்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. யார்? சீவலப்பேரி பாண்டி பேரை சொல்லி அந்த குரூப் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஊருக்குள்ள இருக்கிற மக்களுக்கெல்லாம் கொடுத்து உதவி பண்ணி நல்லதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ராபின் ஹுட் பண்ணுற மாதிரி நல்லதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயம் உடனே என்ன ஆகுது, ஊர் பூரா பரவுது. இவன் நல்லவன், கெட்டவங்கிட்ட பிடுங்கி நான் இல்லாதவன்கிட்ட கொடுக்குறான், இருக்கிறவன்கிட்ட பிடுங்கி இல்லாதவன்கிட்ட கொடுக்குறாரு பாண்டி, ரொம்ப நல்ல மனுஷன் அவர் அப்படின்னு சொல்லி நிறையா பரவுது. இன்னும் ஒரு சில இடத்துலையும் தவறுகள் நடக்குது. பாண்டியோடைய முகமே நிறைய பேருக்கு அந்த ஆரம்ப காலகட்டத்தில் தெரியாமல் இருந்திருக்குது. அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய பணக்காரங்கிட்டலாம் போய் அடித்து பணத்தை பிடிங்கிட்டு நான் தானே பாண்டியோட ஆள், பாண்டி அனுப்பி விட்றதுலன்னு சொல்லி அவர் பேரை டேமேஜ் பண்ணுறாங்க. இந்த விஷயம்லாம் போலீஸுக்கு ரொம்ப ப்ரெஷர் போகும், பொலிட்டிக்கல் ப்ரெஷர் போகும். பாண்டியை கண்ட உடனே பார்த்த உடனே சுட்டு பிடிக்கக்கூடிய ஒரு ஆர்டர் உத்தரவு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த ஊரில் ரொம்பவே முக்கியமான ஒரு திருவிழா என்னன்னு சொல்லி கேட்டோம்னா சுடலமாட சாமி கோயில் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு வரவே கூடாது, நீ வந்தீங்கன்னா உன்னை போலீஸ் பிடிச்சிருன்னு சொல்லி அவங்க குடும்பத்தாரங்க, அவங்க ஒய்ஃபாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நிறைய விஷயங்கள் சொல்லி அனுப்பியுமே கூட அந்த சீவலப்பேரி பாண்டி அந்த ஐயா என்ன பண்ணிக்கிறாரு, நான் வந்து தான் தீருவேன், என் ஊர் திருவிழா என்ன நடந்தாலும் சரி நான் அந்த ஊரை விட்டு நான் வெளியில் போக மாட்டேன், பண்டிகைக்கு நான் வந்துடுவேன், நான் ஆஜராயிருவேன், அசம்பிள் ஆயிருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. வந்த இடத்துல மஃப்டியில் இருந்த போலீஸும் சரி, ஒளிஞ்சிருந்த போலீஸும் சரி, அவருக்கோசரம் வருகைக்கு காத்திருந்த போலீஸு எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவரை ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. பண்ணிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அதில் ஒருத்தர் நீ நம்ம ஆளு, நீ நம்ம கம்யூனிட்டியை சேர்ந்தா நீ ஓடி போயிடா, நான் விட்டுறேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. உடனே இவர் என்னன்னு இருக்கிறாரு, எப்படி நெப்போலியன் சார் நடித்த படத்தில் அந்த ஒரு வசனம் வருமோ அதே மாதிரி இவரும் சொல்லியிருக்கிறாப்புல, யாருக்கிட்ட வந்து என்ன பேசிட்டு இருக்கிற, இந்த பாண்டிகிட்ட இருக்கக்கூடிய ஒரே விஷயம் அவனுடைய கௌரவம் தான், முதுகில் குண்டு பாஞ்சி என் கௌரவம் போன விடமாட்டேன், தைரியம் தான் என் நெஞ்சில் சுடியோன்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி டைலாக் படத்தில் வந்துருக்குது. நேர்லேயும் அவரும் அதே மாதிரி தான் சொல்லிக்கிறாரு. ஸோ அதே இடத்துல சுடலமாடன் கோயில் திருவிழா நடந்துட்டு இருந்த அதே நாள் அதே நேரத்தில் சீவலப்பேரி பாண்டி அவர்கள் வந்து கொலை செய்யப்படுகிறார், சுட்டு கொலை செய்யப்படுகிறார். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தப்பிச்சு ஓடும்போது புல்லட்டு சுடப்பட்டதுன்னு சொல்லி இருக்குதான். ஆனால் நிஜமாலுமே வந்து அவர் போலீஸெல்லாம் சுடப்பட்டது, அவர் இறந்து போய்க்கிறாரு. கண்டதும் சுட்டு தள்ளக்கூடிய ஒரு ஆர்டர். ஓகேங்களா? தமிழகத்தின் முதல் என்கவுண்டர்னு கூட அதுதான் சொல்கிறாங்க, சீவலப்பேரி பாண்டி அவர்களினுடைய மரணம். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் கேட்ட அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி.